சற்று முன் எடப்பாடி மீது கற்களை வீசி தாக்குதல், அதிர்ச்சியில் அதிமுகவினர். திடீரென சுற்றுப்பயணத்தை ரத்து செய்து பாதியோடு கிளம்பியதால் பரபரப்பு. அதாவது தேனிக்கு சென்றுள்ள அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் பிரச்சார வாகனத்தை ஏராளமான பெண்கள் முற்றுகையிட்டு ஒருங்கிணைந்த அதிமுக கோஷம் எழுப்பியதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அதாவது காலையில் செங்கோட்டையன் அதிமுக ஒருங்கிணைப்பை வலியுறுத்தி இருந்த நிலையில் மாலையிலேயே அதன் தாக்கம் ஓபிஎஸ் சொந்த ஊரில் எதிரொலிப்பதாக பார்க்கப்படுகிறது. அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்க வேண்டும் என்று காலையில் பேசியிருந்தார். இது தொடர்பாக செங்கோட்டையன் பேசுகையில், மக்கள் ஆட்சி மாற்றம் தேவை என்று நினைக்கிறார்கள். அப்படி ஆட்சி மாற்றம் தேவை என்றால் வெளியில் சென்றவர்களை ஒருங்கிணைக்க வேண்டும். அப்படி செய்தால்தான் வெற்றி பெற முடியும். நாளை நம் ஆட்சி மலரப்போகிறது என்று யாராலும் சொல்ல முடியாது. அதனால் ஒருங்கிணைப்பு பணிகளை விரைந்து செய்ய வேண்டும். தேர்தல் பணிகள் தொடங்கிவிட்டன. அப்படி செய்யவில்லை என்றால் இந்த மனநிலையில் உள்ள அனைவரும் ஒருங்கிணைந்து அந்த பணிகளை மேற்கொள்வோம். இந்த பிரச்சனைக்கு முடிவு வந்தால்தான் சுற்றுப்பயணத்தில் கலந்து கொள்வேன். தென் மாவட்டங்களில் என்ன நிலை இருக்கிறது என்பது எல்லோருக்கும் தெரியும். 10 நாட்கள் காலக்கெடு. நாங்கள் 6 பேர் சென்று பேசிய பிறகும் கூட பொதுவான கருத்துக்களை பேச முன் வரவில்லை என்று தெரிவித்தார். செங்கோட்டையனின் இந்த கருத்துக்கு ஓபிஎஸ், சசிகலா உள்ளிட்டோர் ஆதரவு தெரிவித்துள்ளனர். இதனால் மீண்டும் அதிமுகவிற்கும் ஒருங்கிணைந்த அதிமுக என்ற கோஷம் எழுந்துள்ளது. இந்த நிலையில் அதிமுக பொதுச் செயலாளர் edappati Palanisami தேனியில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். கம்பம் நோக்கி edappati Palanisami வந்தபோது திடீரென பெண்கள் பலரும் அதிமுக கொடியுடன் எடப்பாடி பழனிசாமியின் பிரச்சார வாகனத்தை முற்றுகையிட்டனர். அவர்களின் கைகளில் ஒருங்கிணைந்த அதிமுக என்ற பேனர் வைக்கப்பட்டிருந்தது. இதனால் சில நிமிடங்கள் கம்பத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. அதன் பின் எடப்பாடி பழனிசாமியின் பாதுகாவலர்கள் உடனடியாக முற்றுகையிட்ட பெண்களை அப்புறப்படுத்தினர். அப்போது சிலர் கீழே விழுந்ததால் அங்கு சூழல் மோசமாகியது. காலையில் செங்கோட்டையன் பேசிய நிலையில் மாலையிலேயே அதிமுகவினரின் மனநிலையில் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. அதிலும் ஓபிஎஸ் சொந்த ஊரிலே ஒருங்கிணைந்த அதிமுக கோஷம் எழுந்திருப்பது எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னடைவை உருவாக்கி இருக்கிறது. ஏற்கனவே தேனியில் எடப்பாடி பழனிசாமியின் வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் போஸ்டர் ஒட்டியிருந்தனர். தற்போது எடப்பாடி பழனிசாமியின் வாகனத்தை பெண்கள் முற்றுகையிட்டிருப்பது பலரின் கவனத்தை திருப்பியிருக்கிறது. இந்த நிலையில்தான் செங்கோட்டையன் அதிமுகவை விட்டு விலகி சென்றவர்கள் மீண்டும் எல்லோரும் ஒன்று சேர வேண்டும் என்று எடப்பாடிக்கு 10 நாள் கெடு விதித்துள்ளார்.
இதனால் அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்று ஆதரவு குரல் தற்போது தொடங்கி வருகிறது. இதற்கு உதாரணமாகத்தான் சுற்றுப்பயணம் சென்ற எடப்பாடியை வழிமறித்து பொதுமக்களே எடப்பாடிக்கு கண்டனம் தெரிவித்து அவர் மீது கற்களை வீசி தாக்குதல் நடத்த முயற்சிகள் நடைபெற்று வருவதாக தற்போது தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது. இதனால் எந்த நேரமும் எடப்பாடி தன் சுற்றுப்பயணத்தை பாதியோடு ரத்து செய்யப்பட வாய்ப்பு இருப்பதாகவும் தற்போது தகவல்கள் பரவி வருகிறது. இந்த தகவல் எடப்பாடிக்கு பேரதிர்ச்சிகளை கொடுத்து வருகிறது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.